Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சம்மர் டைமில் உப்பு காரம் புளி இதெல்லாம் அதிகம் சேர்த்து சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ரெசிபீஸை நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கிரேவிக்கு நாம் ஒரு மசாலா அரைச்சிடலாம். இந்த மசாலா தான் இதுக்கு மெயினு. அதுக்கு 6-7 முந்திரி பருப்பு, ஒரு 4-5 பாதாம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்குங்க. 2 டீஸ்பூன் கசகசா தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்து அரை டீஸ்பூன் சோம்பு, 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், காரத்துக்கு பச்சை மிளகாய் தான். நீங்கள் வந்து எவ்வளோ காரம் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிகம் காரம் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். மீடியம் காரம் போதும்னாக்கா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் அரை கிலோ சிக்கனுக்கு மெஷர்மெண்ட்டு சொல்லியிருக்கேன். இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் வர அளவுக்கு எடுத்துக்குங்க. எடுத்து எண்ணெயில் நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா அதை வதக்கி விட்டுட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய் கீறி அதில் சேர்த்துக்குங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கிளாஸியாக வதங்கினதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அதுக்குள்ளே சேர்த்து அதையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்குனதுக்கு அப்புறம் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், புளிக்காத தயிர் சேர்த்துக்குங்க. புளிச்ச தயிர் சேர்த்திங்கன்னா வந்து இது நல்லா இருக்காது, அதனால் புளிக்காத தயிராக சேர்த்துக்குங்க. நம்ம தக்காளி பழம்லாம் இதில் சேர்க்கறது இல்லை, அதனால் தயிர் சேர்த்துக்குங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவையும் இதில் சேர்த்து பச்சை வாசனை போக ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த மிக்சி கழுவுன தண்ணி சேர்த்து, உங்களுக்கு கிரேவி திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, நிறைய சேர்க்காதீங்க. நம்ம கசகசா சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். முந்திரி பருப்பு பாதாம்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நமக்கு திக்னஸ் கிடைக்கும். ரொம்ப தண்ணியாக அந்த கிரேவி வச்சிங்கன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதை நீங்கள் குக்கரை மூடி ஒரு 3 விசில், உங்கள் குக்கருக்கு தகுந்த மாரி 3 விசில் 4 விசில் விட்டு இதை எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இதை திறந்து எல்லாம் பச்சை வாசனைலாம் போயிட்டு ஃப்ளேவர்லாம் வந்து உங்களுக்கு சிக்கன் நல்லா வெந்து கொடுத்து கிரேவியோட ஃப்ளேவர் நல்லா வரும். உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா திருப்பி நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு கிரேவி ஆக்கிக்கிங்க. இதில் சூடு இருக்கும்போதே, வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூனை நல்லா க்ரஷ் பண்ணி அதில் சேர்த்துக்குங்க. கஸ்தூரி மேத்தி வெந்தயக்கீரை தான். இதை போட்டால் நல்லா இந்த சம்மரில் இந்த சிக்கனுக்கு சிக்கன் சாப்பிட்டா சூடு, இந்த வெந்தயக்கீரை ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குளிர்ச்சியும் கூட. அதனால் நீங்கள் வந்து வெந்தயக்கீரை சேர்த்துக்குங்க. ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டையும் கொடுக்கும், உங்களுக்கு சிக்கன் சாப்பிடும்போது குளிர்ச்சியையும் கொடுக்கும். இது வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு எது எது கூட உங்களுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக போனால் idli, idiyappam, chapati, white rice, jeera rice, தேங்காய் பால் ரைஸு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் தெரியும். நீங்கள் இதை வந்து மல்லி இலைகளை மேலே கொஞ்சம் தூவிக்கிங்க. இதை நீங்கள் லஞ்சு பாக்ஸுக்கு கட்டுறதுக்கும் ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு டிஷ்ஷு இது. மதியம் லஞ்சு பாக்ஸுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா சிம்பிளாக கொஞ்சமாக ஒரு கீ ரைஸோ இல்லை தேங்காய் பால் ரைஸோ வச்சுட்டு நீங்கள் அது கூட இதை நீங்கள் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லஞ்சு பாக்ஸு காலியாக தான் வரும். இட்லிக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு நல்லாயிருக்குமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், பூரிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு. இந்த சம்மரில் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விட்டுடுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே காட்டும். நம்ம சேனலில் நிறைய சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிஸ் நிறைய இருக்குது. குயிக்காகவும் செய்யக்கூடிய ரெசிபிஸ் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுட்டு ஷேர் பண்ணிவிடுங்க.